மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக உங்களுக்கு அமைய போகிறது. கடந்த ஆண்டுகளில் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ வேதனைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகிறது. மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே சுறுசுறுப்பான ராசின்னு சொல்லுவாங்க. எதையுமே தைரியமாக செய்யக்கூடிய ராசி. பயம் அப்படிங்கிறது இவங்க வாழ்க்கையிலே இருக்காது. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறாரு. சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதே நேரம் கவனமாகவும் இருக்க வேண்டிய ராசி தான் வந்து மிதுன ராசி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், அதுக்கப்புறம் தவறான பழக்க வழக்கங்கள், இவைகள் இருந்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மோசமான ஆண்டாக வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்குது. பயத்தோடு சனி பகவானை வந்து மிதுன ராசிக்காரங்க பார்க்க வேண்டாம். ஏன்னா மடியில் கனம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. கவனமும் நிதானமும் இருந்தால் இந்த மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக அற்புதமான ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை வந்து பார்த்துருப்பீங்க. வீடு கத்தி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து பணம் ஏமாந்துருப்பீங்க. திருமணம் வரணும் வந்து அமையிற மாதிரி ஜஸ்ட் வரைக்கும் கிட்ட வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க, ஜாதகம் செட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி திருமண வரன்கள் எல்லாமே வந்து சரியாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அமைஞ்சிருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் திருமண வரன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கைகூடக்கூடிய ராசியாக வந்து இந்த மிதுன ராசி இருக்குதுங்க. கோர்ட்டு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்களுடைய உறவினர்களையோ உங்களுடைய குடும்பத்தார்களையோ நல்ல மனிதர்களை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நீங்கள் வந்து இழந்திருப்பீங்க. இழந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசி தான் வந்து இந்த மிதுன ராசி. இப்போ வரைக்கும் நடந்ததை வச்சு சொல்லணும்னா வாழவே பிடிக்காத ராசி தான் வந்து இந்த மிதுன ராசி. வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு துன்பம் தான். மிதுன ராசி நேயர்கள் ஒன்று நினச்சி வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது, ஆனால் வந்து நடக்கிறது வேற ஒன்றா இருக்கும். இவங்க மனசு வந்து ஏமாற்றங்கள், குழப்பங்களை வந்து இருந்துகிட்டே இருக்குது. மிதுன ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஹெல்பிங் மைண்டு அதிகமாக இருக்கிறவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. என்னதான் வந்து மிதுன ராசிக்காரங்க நல்லவனாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தினமும் புலம்பிட்டு இருக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய மாற்றங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எந்த ஒரு நல்ல விஷயமே எனக்கு நடக்கலை, இந்த வருஷமாவது என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாவது வரணும் அப்படின்னு டெய்லியுமே வந்து எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்கீங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துருச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக வந்து அமையப் போகிறது.
மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிறாங்க வாண்டடாக போய். அப்படி இல்லைன்னா எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையில் போயும் குழப்பத்திலும் போயும் நம்மளே போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்குது. இந்த நிலைமை வந்து எப்படி மாறுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருந்த மாதிரியே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் இருக்குமா, இல்லை வந்து மாறுமா அப்படின்னு தினமும் அதிகமாக வந்து அதையே திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த மிதுனராசிக்காரங்க. மிதுனராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது வந்து கடந்த சில ஆண்டுகளாகவே ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் கை வைக்கிறது எல்லாமே அங்கே வந்து தோல்வியாக நடந்துகிட்ருக்கு. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு தோல்விங்களுடைய சதவீதம் ரொம்பவே குறைஞ்சி வெற்றியோட சதவீதம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உயர்ந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்து மற்ற ராசிக்காரங்க மாதிரி நீங்களும் வந்து நான் கொஞ்சம் வாழ்வியல முன்னேற்றம் அடைய போகிறீங்க. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தூக்கம் இல்லாததுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு டெய்லியுமே வந்து புலம்பக்கூடியவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், எவ்வளோ காசு சம்பாதிச்சாலும் அத்தனை காசுமே வந்து கடனுக்கே தான் போகுது. மாத கடைசியில் கடன் வாங்கி வீட்டு செலவில் பராமரிக்கிறதா இருக்குது. அப்படி இல்லைன்னா உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் பத்தாயிரம் செலவாகுது, என்ன பிரச்சனைன்னே தெரியாமல் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு வருது அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறவங்க தான் வந்து மிதுனராசிக்காரங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையும் பணம் சார்ந்த பிரச்சனையும் உங்களுக்கு வெகுவாக குறைந்து உங்களுடைய உடல்நிலை நல்ல மாற்றம், பண வரவு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து அதிகமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த ஆண்டு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் இருக்கமாக இருக்கக்கூடிய ஆண்டாக வந்து அமையறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. மிதுன ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்வதில் வந்து ரொம்பவே வந்து ஆர்வம் காட்டு ஆர்வம் காட்டுவாங்க. நம்மளுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, மற்றவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் தான் நிறைய பேர் வந்து இந்த கடன் பிரச்சனை போய் மாட்டிக்கிறீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கடன் கேட்டான்னு சொல்லி நீங்கள் உங்களோட கடன் காசு கொடுத்துருப்பீங்க, அப்படின்னா தெரிஞ்ச பக்கம் வந்து வாங்கி கொடுத்துருப்பீங்க. கடைசியில் வந்து உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கோ அல்லது நீங்கள் கடன் வாங்கி கொடுத்த இடத்துக்கோ வந்து பணத்தை வந்து செலுத்தியிருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டிராபேக் தான் ஆகும். ஏன்னா அந்த கடனை வந்து நீங்கள் தான் வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தேவையில்லாத கடன் பிரச்சனை போய் வாண்டடாக போய் நீங்கள் மாட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து யார் என்ன செஞ்சாலும் பண உதவி வந்து யாருக்குமே பண்ணாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வாழ்க்கை வந்து ரொம்பவே வந்து இது இதாகிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை வந்து எப்படியாவது நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் மற்ற ராசிக்காரங்க முன்னால் வாழ முடியும்.
மிதுன ராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏற்படக்கூடிய நன்மைகள் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து அதிக நன்மை தரக்கூடியதாக இந்த ஆண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மிதுன ராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண்கலங்கவோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்களை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு வந்து நடக்க போகுது. மிதுன ராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் முயற்சிக்கு மேலே முயற்சி எடுத்துகிட்டே இருப்பாங்க. நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாற்றம் அடைஞ்சிட்ருக்கீங்க. இனிமேல் அந்த ஏமாற்றங்கிறது உங்களுக்கு வந்து இருக்காது. ஏன்னா வந்து ஈஸியாக வந்து மிதுனராசி நேயர்களை வந்து ஏமாற்றிடலாம். அந்த ஏமாற்றமே அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் வந்து கொண்டு கொடுத்துருக்கு. ஏன்னா வந்து நம்ம தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப மன உளைச்சல் இருப்பாங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த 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 மாதிரி வந்து யாருமே உங்களை ஏமாற்றவும் மாட்டாங்க, ஏமாறவும் நீங்கள் மாட்டீங்க. அதனுடைய தெளிவு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருந்துடும். அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வந்து வராது. இனிமேல் பார்த்தீங்கன்னா வந்து தொழில் லாபம் அப்படிங்கிறது வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான தொழில் லாபம் வந்து இருக்க போகுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் லாபமே இருக்காது. என்ன மாதம் ஒரு என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் வருமானங்கிறதே பெரிய லெவலில் இருக்கிறதில்ல. ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் தான் நிற்கிது, நான் லாபம் பிஸ்னஸ் பண்ணியேன், அது எதற்கு வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணணும், எங்காவது வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிற நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஏறுமுகத்தை கொண்ட ஆண்டாக உங்களுக்கு வந்து இருக்குது. கண்டிப்பாக தொழில் லாபம் நிச்சயமாக ஒன்றுக்கு இரட்டிப்பாக கூட வர வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். கணவன் மனைவியில் நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கும். ஏன்னா இத்தனை நாட்களாக வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, மனைவிகிட்ட ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஏக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த ஆண்டோட நிவர்த்தி ஆயிரும். அதுக்கப்புறம் ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு அறுபது நாளுக்கு இருக்கிறதுனால பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து ஒன்று சேருவீங்க. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங்லேயே வந்து நடக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதிரியே எந்த ஆண்டும் இருந்துருமா, பெருசாக மாற்றம் வராதா அப்படின்னு புலம்பக்கூடிய ராசிக்காரங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. நீங்கள் இனிமேல் வந்து புலம்ப தேவை கிடையாது. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. அதாவது முதல் மூன்று மாதங்களுக்கு மட்டும் அதாவது புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஒரு மேரேஜ் பண்ணலான்ட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருப்பீங்க, ஒரு இடம் வாங்கலான்ட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து பர்னிச்சர்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு வாங்கி அது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய நபர்கள் ஒரு முதல் மூன்று மாதம் மட்டும் பொறுமை காத்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த அந்த தொழில் வந்து நிச்சயமாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெறும். கண்டிப்பாக கடந்த இரண்டு வருடமாகவே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் கையில் காசே பத்தலை அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க. உடல் ரீதியாக பல பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. இது இருந்து எப்படியாவது உடல் ரீதியாக மட்டும் வெளியே வந்துட்டுனா போதும். ஏன்னா சம்பாதிக்கிற காசு எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டுருக்கு. ஏதாவது வீட்டில் யாருக்குமே வந்து இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் தான் போயிட்டுருக்கு, இதுக்கு என்ன இஷ்யூனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. திருமணம் ஆகாத மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு வந்து திருமண நிலை வந்து கைகூடும். பழைய கடன்களை அடைத்து புதிய வழி பிறக்க உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. காதலிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக சிறந்த ஒரு ஆண்டாக வந்து அமையும். ஏன்னா நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா, சொன்னால் வந்து அப்செட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுடைய காதல் வாழ்விற்கு மிகச்சிறந்த ஆண்டாக வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பேச்சில் மட்டும் எப்பவுமே வந்து நிதானத்தை வந்து வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே வந்து கோவப்படாதீங்க. அதிக கோபக்குறம் கொண்ட ராசிக்காரங்க தான் மிதுன ராசிக்காரங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் வந்து நிதானம். உங்களுடைய பர்சனல் எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி நிறைய சதி வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளோ ஜுவல் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அடுத்து என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய தேவையில்லாத தகவல் எல்லாமே நீங்கள் யார்ட்டையுமே முடிஞ்ச